வணக்கம் நண்பர்களே. கோடை காலத்திற்கான நீதிமன்ற விடுமுறை காலம் துவங்கிவிட்டது. ஆனாலும் பெண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் இனிமேல் தான் பார்க்கணும், கிளம்பணும் ஆஃபீஸ்க்கு. இதற்கு நடுவில் நான் படித்த ஒரு செய்தியை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். போன வாரம் உச்சநீதிமன்றம் ஒரு செக் மோசடி வழக்கில் வந்து புகார்தாரரின் சம்மதம் இல்லாமலேயே அந்த வழக்கை முடித்து கொள்ளலாம், அந்த புகா அது குற்றவாளிக்கு சாதகமாக முடித்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு சொன்னதா நான் ஆச்சரியமாக இருக்கே, அப்படி உச்சநீதிமன்றம் முந்தைய வழக்குகள் அப்படி சொல்லவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கு விவரங்களை போய் படித்து பார்க்கும் பொழுது தான் நக்கீரர் சிவனை பார்த்து சொன்னார் இல்லையா, உங்களுடைய பாட்டில் பொருட்குற்றம் உள்ளது அப்படின்னு சொன்னது. அது மாதிரி இந்த ஊடகவியலாளர்களுக்கு சொல்லணும் அப்படின்றது தோணுச்சு. ஏன்னா நியூஸில் வந்து நியூஸில் சொல்லப்பட்ட அந்த தலைப்பு அம்சம் வந்து வழக்கு விஷயத்தில் வழக்கு அந்த வழக்கு விவரத்தில் அது போன்று உச்சநீதிமன்றம் சொல்லவே இல்லை. அந்த வழக்கு விவரத்துக்கு பற்றி போகிறதுக்கு முன்னாடி ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா வந்து செக் மோட மோசடி கேசஸ் எல்லாமே காம்பவுண்டபிள் அஃபென்சஸ் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. காம்பவுண்டபிள் அஃபென்ஸ்னால் என்னென்னா வந்து புகார்தாரரும் அந்த குற்றவாளியும் அவர்களுக்குள்ள ஒரு சமாதானம் ஏற்பட்டால் அந்த வழக்கை வந்து முடிச்சுக்கொள்ளலாம். அவங்களுக்குள்ள ஒரு காம்பன்சேஷன், அந்த நஷ்டஈடு அந்த புகார்தாரருக்கு கொடுக்கப்பட்டால் அவரும் அதில் பலனடைவார், இவரும் வந்து அந்த குற்ற தண்டனையிலிருந்து தப்பித்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக காம்பவுண்ட் அதில் இருக்க எல்லா செக்ஷன்ஸுமே காம்பவுண்டபிள்னு சொல்லப்பட்டது. செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி செவன் அதில் தான் சொல்லப்பட்டுள்ளது. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தா இந்த இந்த காம்பவுண்டபிள் அஃபென்சஸ்னு குற்ற விசாரணை நடைமுறை சட்டத்தில் ஒரு பெரிய செக்ஷன் த்ரீ டுவெண்ட்டியில் என்னென்ன குற்றங்கள் எல்லாம் ஐபிசியில் இருக்கிற சட்ட குற்றங்கள் எல்லாம் எதெல்லாம் வந்து புகார்தாரரின் சம்மதத்தோட இல்லை சம்மதம் இல்லாமலே காம்பவுண்ட் பண்ணிக்கிறலாம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த ஒன் தேர்ட் இந்த negotiable instruments act பொறுத்த வரைக்கும் அது அது மாதிரி ஒரு டீட்டெயிலாக வந்து அந்த அந்த சட்டத்தில் வந்து சொல்லப்படவே இல்லை. ஸோ இந்த கேப்பை ஃபில்அப் பண்ணுறதுக்காக தான் வந்து உச்சநீதிமன்றம் வந்து டூ தௌசண்ட் டென்னில் தாமோதர் கேஸில் சில கைட்லைன்ஸ்லாம் சொல்கிறாங்க. அந்த கைட்லைன்ஸை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த சட்டம் ஏன் இயற்றப்பட்டது அப்படிங்கிறதுக்கான காரணத்தை அவங்க சொல்லும் பொழுது என்ன சொல்ல வராங்கன்னா வந்து இதில் பெரும்பான்மையாக அந்த காசோலை மோசடி குற்றங்களில் அதிகமாக பாதிக்கப்படுவது வந்து காமன் பீப்புள் தான் வந்து. ஏன்னா ஒரு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை நம்பி அந்த காசோலையை நம்பி அவர்கள் வந்து அந்த அந்த காசோலை கொடுக்கப்பட்டாலே அந்த பணம் வந்து பரிமாற்றம் நிகழ்ந்து விட்டது அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு அவங்களுடைய எண்ணங்களுக்கு எதிராக அந்த மோசடியாக நடந்ததை அதை தடுக்கும் விதத்தில் வந்து அவங்களுக்கு அந்த அந்த செயலில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அதே சமயத்தில் இந்த கிரிமினல் ஆக்ஷன் கொண்டு வரலாம் அப்படின்னு கொண்டு வரும் பொழுது ஏகப்பட்ட வழக்குகள், இது போன்ற வழக்குகள் இந்த சட்டத்தின் கீழ் ஏகப்பட்ட வழக்குகள்லாம் வந்து நீதிமன்றங்கள் தொடரப்பட்டு நீதிமன்றத்தின் பணிச்சுமையை அதிகரிக்கக்கூடும் அப்படிங்கிறதுனால இதில் வந்து காம் காம்பவுண்ட் பண்ணுறதுக்கு அனுமதிக்கணும். இந்த இரண்டு தம சம் தரப்பினரும் இந்த புகார்தாரரும் குற்றம் சுமத்தப்பட்டவரும் வந்து அவங்களுக்குள்ள ஒரு சமாதானம் ஏற்பட்டு அவங்களுக்குள்ள அந்த நஷ்ட ஈடு இவர் பெற்றுக்கொண்டு அவர் வந்து அந்த குற்ற தண்டனையிலேருந்து மீண்டுக்கலாம் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்படும் பொழுது அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு உடனே டூ ஃபிஃப்டி எயிட் குற்ற விசாரணை நடைமுறை சட்டத்தின் கீழே வந்து அந்த ஸ்டாப் the proceedings, அந்த குற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் நீதிமன்றத்தால் குற்ற நடவடிக்கை துவக்கப்பட்டாலும் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதுக்காக தான் வந்து இது கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறத சொல்லிட்டு அப்படிங்கிறத சொல்லிட்டு அதே சமயத்தில் அந்த அதில் குற்ற தண்ட குற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்களுக்கு தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அந்த காம்பன்சேட்டரி ஆஸ்பெக்டை தான் வந்து பெருமளவில் கண் கவனிக்கப்பட வேண்டும். அதை தான் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா அதில் ஆக்சுவலாக வந்து அவங்க பாதிக்கப்பட்டது பணத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பண மோசடி நடந்திருக்குது அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கறதுல தான் நீதிமன்றங்கள் கவனம் செலுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சப்சிக்வெண்ட்டாக வந்து இன்னொன்று அந்த இது போன்ற அந்த அந்த செட்டில்மெண்ட்டு அவங்களுக்கு ரெண்டு பேர் தரப்பில் வந்து வரும்போது வர்றதுங்கிறது ஒரு initial stage of the court ப்ரொசீடிங்ஸ்லேயே நடக்கிறது நல்லது. ஆனாலும் லேட்டஸ்ட் ஸ்டேஜில் நடந்தாலும் தவறு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதையும் இந்த வழக்கில் நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் பல்வேறு தீர்ப்புகளில் தெளிவாக்கி இருக்கிறது. இப்போ இந்த காம்பவுண்டிங் அப்படின்னு வரும்பொழுது கன்சென்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவையா அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா இதில் வந்து கன்சென்ட் அப்படிங்கிறது, அதாவது கன்சென்ட்ங்கிறது அந்த புகார்தாரர் சம்மதம் தெரிவிக்கிறார் அப்படிங்கிறத அடிப்படையில் தான் இந்த காம்பவுண்டிங்கிற காம்பவுண்டிங்கிற ஆஸ்பெக்டே வந்து எடுத்துக்க முடியும். ஆனால் இந்த அந்த காம்பன்சேஷன் அமௌண்ட்டை வந்து ஃபுல்லாக கொடுத்துட்டதுக்கப்புறம் சில சமயங்களில் வந்து அந்த புகார்தாரர் வந்து கன்சென்ட் கொடுக்கல அப்படிங்கிறச்ச அந்த கன்சென்ட்டை வந்து மேண்டட்ரி கிடையாது. அவருடைய அவருடைய சம்மதம் இல்லாமலேயே, ஏன்னா அந்த காம்பன்சேஷன் அமௌண்ட்டை வந்து மொத்தமாக கொடுத்தாச்சு, அப்போது ஒரு புகார்தாரர் சம்மதம் தெரிவிக்கலைன்னா கூட வந்து அந்த கேஸை க்ளோஸ் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு எழுப்பப்பட்டதை வந்து உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் வந்து ஒத்துக்க மறந்துருச்சு ம மறுத்துருச்சு. The consent is not mandatory if the compensation is fully paid paid அப்படிங்கிற வாதத்தை வந்து அவங்க ஏற்றுக்கவே இல்லை. ஏன்னா வந்து காம்பன்சேஷன் கொடுத்ததுனாலேயே அந்த குற்றம் நடந்தது அப்படிங்கிறது உண்மை இல்லைன்னு ஆயிடாது இல்லையா? குற்றம் ஒன்று நடந்திருக்கு, காசோலை அவங்க கொடுத்துருக்காங்க, அது வந்து வங்கியில் செலுத்தப்பட்டு ஆனால் பணம் வந்து போதுமான பணம் இல்லை அப்படின்னு திரும்பப்பட்டது. அப்போ ஒரு குற்றம் நடந்திருக்கிறது. அதுக்கப்புறம் வழக்கறிஞர் அறிவிப்பு அனுப்புகிறாங்க, அவங்க ஒரு காலக்கெடு நிர்ணயிக்கிறாங்க, அதுக்குள்ளே பணத்தை கட்டுங்கன்ட்டு. ஆனாலும் பணத்தை கட்டவில்லை என்பதனால தான் நீதிமன்றத்தில் வந்து புகார் கொடுக்குறாங்க. அது வந்து சார்ஜ் ஷீட் வந்து நீதிமன்றத்தில் ஃபைல் செய்யப்படுகிறது. ரெண்டு விதமாகவும் ஒன் தேர்ட்டி எயிட்டில் இது பண்ணலாம். ஒன்று டைரெக்டாகவே ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக நீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணலாம், இல்லைன்னா காவல் நிலையத்தில் புகாராக கொடுக்கலாம். Four twenty, four nought six, one twenty B அந்த இந்திய தண்டனை சட்டப்பிரிவுகள் plus one thirty eight negotiable act எல்லாத்துலேயும் சேர்த்து கேஸ் ஃபைல் பண்ணலாம் அப்படின்னு இருக்குது இல்லையா? அப்போது அவங்க வந்து இந்த குற்றம் நடந்ததால தான் அந்த நீதிமன்றத்திற்கே அந்த வழக்கு வந்து தொடரப்படி காக்னிசன்ஸ்க்கு எடுக்கப்படுகிறது. ஸோ காம்பன்சேஷன் பே பண்ணிவிட்டு அந்த அந்த பணத்தை திருப்பி கொடுத்ததுனாலே குற்றம் இல்லாமல் ஆகிடுமா? ஒன்னு டான்ஸி கேஸ்லாம் உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. இல்லை அப்படின்னு தான் சொல்லுது உச்ச நீதிமன்றம். குற்றம் நடந்தது உண்மைதான், ஸோ அமௌண்ட்டை வந்து கொடுத்ததுனாலேயே நீங்கள் வந்து அப்சால்வ் ஆகிட மாட்டீங்க அப்படின்னு. ஸோ அதனால தான் இந்த புகார்தாரருடைய கன்சென்ட்டுங்கிறது முக்கியமானதாக படுகிறது, முக்கியமானதாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் அப்படிங்கிறது அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. இது இந்த கஞ்சன் மேத்தா கேஸ் வந்து சப்சிக்வெண்ட்டாக டூ தௌசண்ட் எயிட்டீனில் கொண்டு வரப்பட்டப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பெஞ்ச் என்ன சொல்லுதுன்னா, இல்லை காம்பன்சேஷன்லாம் ஃபுல்லாக பே பண்ணிட்டாங்கன்னா வந்து கம்ப்ளைண்ட் அண்ட் கன்சர்ன் கொடுக்குறாங்களோ இல்லையோ அதை நம்ம கணக்கிலே எடுத்துக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சன் மேத்தா கேஸில் வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் சொல்கிறாங்க. ஆனால் இந்த expeditious trial of the one thirty eight cases அப்படின்ட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் உச்சநீதிமன்றம் தானாக முன் முன் வந்து இந்த ஒன் தேர்ட்டி எயிட் கேசஸ்லாம் எப்படி ஸ்பீடி ட்ரையல் வந்து நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறத எடுத்துக்கிறக்கா சோமோட்டாவாக அந்த கேஸை டீல் பண்ணும் பொழுது அப்போது Kanchan Mehta case it's not a good case அப்படின்னு சொல்லுது. அதாவது கன்சல்ட் வந்து வேண்டானும் இல்லை, வேணுங்கிறதும் இல்லை, மேண்டட்ரியும் கிடையாது. ஸோ அது depends upon the facts and circumstances of the case அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டது. இந்த வழக்கில் வந்து அப்படி சொன்ன உச்சநீதிமன்றம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் இப்படி சொன்ன உச்சநீதிமன்றம் கன்சென்ட்டே தேவையில்லை, புகார்தாரரோட கன்சென்ட்டே தேவையில்லை, பணம் கட்டினாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எப்படி சொல்லியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த வழக்கோட தீர்ப்பை சொன்னது வந்து ஜஸ்டிஸ் கோ போபண்ணா பெஞ்சு. இதில் என்ன ஃபேக்ட்ஸ் ஆஃப் the கேஸில் போகணும்னு பார்த்தோன்னா வந்து ஒரு ஃபேசிட் க கட்டிங் மிஷினை வந்து ஒன் லேக் ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு ஒன் க்ரோர் ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு வந்து இந்த ரெஸ்பாண்டண்ட்டை அந்த லேடி வந்து ஆர்டர் பண்ணுறாங்க. இந்த யார் இந்த கம் அந்த கம்பெனி ராஜ் ரெட்டி கலீம் அவருடைய கம்பெனிக்கு வந்து ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறாங்க, அமௌண்ட்டு பே பண்ணிடுறாங்க. ஆனால் என்ன காரணத்தினாலேயோ அவரால் வந்து அந்த ஆர்டரை வந்து ஹானர் பண்ண முடியல. ஸோ அவங்க வந்து ஒரு ஃபைவ் செக்ஸு டிஃப்ரெண்ட் டேட்ஸில் வந்து கொடுக்குறாங்க. வழக்கம் போல் அந்த செக்ஸ் எல்லாம் அந்த ரிட்டர்ன் ஆகிடுது. ஸோ இது நடக்கிறது வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில். அவங்க வந்து லாயர் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. நவம்பர் டிசம்பரில் லாயர் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க அந்த பணத்தெலாம் கொடுக்கணுன்னா. ஆனாலும் எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கிறதுனால ஜான்வரி டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் கிரிமினல் கம்ப்ளைண்ட் ஒன்று போலீஸ் ஸ்டேஷனில் தாக்கல் பண்ணுறாங்க. Four nought six, four twenty, one twenty B ஐபிசியில். அது வந்து சார்ஜ் ஷீட் உடனே வந்து ஃபைல் செய்யப்படுகிறது நீதிமன்றத்தில் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில். பாருங்கள், ரொம்ப அதிசயமாக டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேயே வந்து தீர்ப்பு பகரப்பட்டுருதுங்க ஒன் இயரில். என்னென்னா குற்றவாளிக்கு குற்றம் நடந்தது, ஊர்ஜிதமாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அவருக்கு வந்து டூ இயர்ஸ் கடுங்காவல் தண்டனை ப்ளஸ் அந்த அமௌண்ட்டை வந்து காம்பன்சேஷனாக திருப்பி கொடுத்துடணும் அப்படின்ட்டு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் தீர்ப்பாயிடுது. இதுக்கு மேலே அவங்க மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் இவர் வந்து அப்பீல் ஃபைல் பண்ணுறாரு. அங்கே இருக்கும் பொழுது தான் என்ன ஆகுது, இந்த புகார்தாரருக்கும் இந்த குற்றவாளிக்கும் தண்டனை பெற்றார் இல்லையா, அவருக்கும் இடையே ஒரு செட்டில்மெண்ட்டு உருவாகுது. அதாவது அதிலிருந்து ஒரு சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன் வீக்ஸை டைம் கேட்குறாங்க அவங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்கள், பதினாறு மாதங்கள் பதினாறு மாதங்கள் டைம் கேட்குறாங்க இந்த பணத்தை திருப்பி கொடுக்குறதுக்கு. ஸோ சிக்ஸ்டீன் மந்த்ஸ்க்குள்ளே அவங்க பே பண்ணிட்டாங்கன்னா, லோக் அதாலத்தில் தான் நடக்குது. சிக்ஸ்டீன் மந்த்ஸ்க்குள்ளே பே பண்ணிட்டாங்கன்னா இந்த இந்த கோர்ட்டில் இருக்கிற இந்த கேஸ் வந்து இதுவாக ஸ்டாப் ஆகிடும், அதுபடி வந்து குவாஷ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவாகுது. காம்பவுண்டபிள் காம்பவுண்டபிள் ஆகிடும். சாரி, அந்த இந்த வழக்கெல்லாம் வந்து ஸ்டாப் the two fifty எயிட்டில் அந்த ப்ரொசீடிங்ஸ்லாம் ஸ்டாப் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவாகுது. இது நடக்கிறது, செட்டில்மெண்ட் நடக்கிறது டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் அந்த டியூ டேட் வரும்பொழுது பார்த்தா அந்த செட்டில்மெண்ட் படி அவங்க ஹானர் பண்ணவே இல்லை. ஸோ அதனால் அந்த ஏற்கனவே போட்டிருந்த அந்த செட்டில்மெண்ட்டை ஃப்ரஸ்ட்ரேட்டடுன்னு போட்டு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிடுது. ஏற்கனவே ஏற்கனவே கொடுக்கப்பட்ட கன்விக்ஷன் வந்து ஊர்ஜிதம் செய்யப்படுகிறது. இப்போ அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டுக்கு வராங்க. ஹைகோர்ட் வராங்க. ஹைகோர்ட்டும் வந்து ஒன்றும் இது பண்ணலை. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் வராங்க. இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரும்பொழுது டூ தௌசண்ட் நைன்டீன் ஆகிடுதுல. இடைப்பட்ட காலத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக பே பண்ணிடுறாங்க. அந்த one lakh fifty five one crore fifty five லேக்ஸில் சப்ஸ்டன்ஷியல் அமௌண்ட் பே பண்ணிடுறாங்க. ஸோ உச்சநீதிமன்றத்தில் வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் வரும்பொழுது அவுட்ஸ்டாண்டிங் டியூன்னு பார்த்தா ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் இருக்குது. இப்போது உச்சநீதிமன்றம் இந்த அமௌண்ட் வந்து ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் அவங்க என்ன செய்கிறாங்க, three weeks from the date of this order வந்து உடனே அந்த டூ டுவெண்ட்டி லேக்ஸ் வந்து ட்ரையல் கோர்ட்டில் பே பண்ணிடணும். பே பண்ணிவிட்டு கம்ப்ளைண்ட்ஸ் ஆர்டர் வந்து நீதிமன்றம் எங்களுக்கு அனுப்பணும்னு சொல்லிடுறாங்க. அவங்க சொன்ன அந்த பீரியட்லேயும் அந்த த்ரீ வீக்ஸ்குள்ளேயும் இவங்க கட்டவே இல்லை. அதுக்கப்புறம் எக்ஸ்டென்ஷன் ஆஃப் the time கேட்டு அந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறாங்க. உச்சநீதிமன்றம் ஒரு த்ரீ வீக்ஸ் டைம் கொடுத்து அதுக்குள்ளே கம்ப்ளைண்ட் பண்ணலன்னா அதுக்கு எக்ஸ்டென்ஷன் ஆஃப் the time கேட்கணுன்னா ட்ரையல் கோர்ட்டுக்கு பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு அதை நிராகரிச்சிருது, ஹைகோர்ட்டும் நிராகரிச்சிருது. திருப்பியும் வந்து இங்கே வராங்க உச்சநீதிமன்றத்துக்கு. திரும்பவும் இந்த வழக்கு வருது. எப்போது? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயில் வருது. இப்போ டுவெண்ட்டி த்ரீல வரும்பொழுது உச்சநீதிமன்றம் திருப்பியும் வந்து இன்ட்ரீம் ஆர்டராக அந்த டுவெண்ட்டி லேக்ஸை பே பண்ணோம் இல்லையா, இப்போ உங்கள் சட்டுன்னு போய் அதை கட்டிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஒரு டைம் கொடுக்குறாங்க. இப்போவும் அதை கட்டிடுறாங்க. கட்டிட்டு திரும்பவும் வந்து two thousand twenty three eighth மந்தில் வரும்பொழுது, நீங்கள் ஏற்கனவே நாங்கள் சொன்ன டைம் படி நீங்கள் கட்டலை, அதனால தான் இந்த இந்த இஷ்யூவே வந்திருக்கு இல்லையா? அப்போ இடைப்பட்ட காலத்துக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட் நீங்கள் பே பண்ணணும் இல்லையா, ஒரு டென் லேக்ஸ் கட்டுங்க அப்படின்றாங்க. அதை போய் ட்ரையல் கோர்ட்டில் கட்டுங்கன்றாங்க. அதையும் போய் ட்ரையல் கோர்ட்டில் கட்டிட்டு வந்துடுறாங்க. திரும்பவும் இப்போ வருது. இப்போது விசாரணைக்கு வரும்பொழுது இப்போது உங்களுடைய இறுதி விசாரணைக்கு வரும்பொழுது அந்த அப்பலண்ட்டோட கவுன்சில் சொல்கிறாரு, எங்களுக்குள்ள ஒரு செட்டில்மெண்ட் ஆயிடுச்சு, அதனால வந்து இதுக்கு மேலே நாங்கள் ஃபுல் அமௌண்ட்டையும் கட்டிட்டோம், நீங்கள் சொன்ன வட்டியும் கட்டியாச்சு, இனிமேல் கட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லை, அதனால் இந்த தண்டனையை வந்து குவாஷ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, இது தப்பு இல்லை இல்லை எங்கள் கம்ப்ளைனண்ட் வந்து எங்கள் கம்ப்ளைனண்ட் வந்து அந்த லேடி வந்து நாங்கள் பாதிக்கப்பட்டது நாங்கள் அப்படிங்கிறதுனால அவங்க கன்சர்ன் கொடுக்குறதுக்கு முடியாதுன்னு மறுத்துட்டாங்க. காம்பவுண்ட் பண்ணுறதுக்கு அன்னைக்கு தேதியில் காம்பவுண்ட் பண்ணுறதுக்கான கன்சர்ன் கொடுத்தாங்க, செட்டில்மெண்ட் அரைவ் ஆனாங்க. ஆனால் இப்போ வந்து அவங்க கன்சர்ன் கொடுக்குறதுக்கு ஒத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் சொல்கிறாங்க. இப்போ தான் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இந்த கேஸ் வந்து ஒரு பெக்யூலியர் கேஸு. என்னென்னா, ஏற்கனவே வந்து இந்த மேல்முறையீட்டாளர் அந்த தண்டனை, சிறை தண்டனை ஒன் இயர் வந்து அவர் he has undergone the jail term ஏற்கனவே, அதுக்கப்புறம் பெயிலில் தான் வெளியே வந்திருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஃபுல் அமௌண்ட்டையும் வேறு வேறு தேதிகளில் பே பண்ணிட்டார். கண்டிப்பாக குற்றம் இழைச்சிருக்காரு, நாங்கள் சொன்ன பீரியடுக்குள்ளே அவர் கட்டலை, கரெக்டு தான். அதுக்கான தண்டனையாக அப்ப வட்டி தொகை ஒரு பத்து லட்சம் கட்ட சொன்னோம், அதையும் கட்டிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இது நாங்கள் மானிட்டர் பண்ணிகிட்டே வரோம் இந்த கேஸை. இதுக்கு மேலே பண்ணுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்க்க போனால், அவர் சிறை தண்டனையும் போயிட்டார், நஷ்ட ஈடும் கொடுத்துட்டாரு, அந்த பணத்தையும் பே பண்ணிட்டாரு, அந்த காலதாமதத்துக்கான நஷ்ட ஈட்டையும் கொடுத்துட்டாரு. ஸோ மேற்கொண்டு இந்த கேஸில் வந்து ஃபர்தராக வந்து ப்ரொசீட் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒன்றும் தெரியல. ஆனால் அதே சமயத்தில் காம்பவுண்டபிள் கே அஃபென்ஸ்னால் வந்து கண்டிப்பாக கம்ப்ளைண்ட்டோட கன்சென்ட் தேவை அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் ஒத்துக்கிறது. ஆனால் காம்பவுண்டிங்கிறது வேற, குவாஷிங்கிறது வேற. காம்பவுண்டிங் தான் உச்சநீதிமன்றது அந்த கம்ப்ளைண்ட்டோட கன்சென்ட் தேவையே தவிர குவாஷ் பண்ணுறதுக்கு நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கிறது, அதுக்கு புகார்தாரருடைய கன்சென்ட்டு தேவையில்லை. இன்னொன்று, கன்சென்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைனண்ட்டை கம்பல் பண்ண முடியாதுங்கிறத தான் இந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் தெளிவாக தெரிவித்துள்ளது. கம்பல் பண்ண முடியாது. தண்டனை நடந்தது உண்மைதான், அவங்க பணத்தை கட்டிட்டாங்க, கம்ப்ளைனண்ட்டோட ஃபுல் அமௌண்ட்டையும் ரீபே பண்ணிட்டாரு, அக்யூஸ்டு கன்விக்ட் பே பண்ணிட்டாரு. ஏன்னா அவர் அந்த சிறை தண்டனையே உள்ளேயே போயிட்டார் இல்லையா, கன்விக்ஷனும் ஆயிடுச்சு இல்லையா. ஸோ கன்விக்ட்டும் பே பண்ணிட்டாரு, அதுக்கான வட்டியும் பே பண்ணிட்டாரு. ஸோ அதனாலேயே வந்து கன்சல்ட் நீங்கள் கொடுங்க கொடுக்கணும்னு கட்டாயப்படுத்த முடியாது, குற்றம் நடக்கலைங்கிறதையும் சொல்ல முடியாது. ஆனால் அதே சமயத்தில் மேற்கொண்டு இந்த வழக்கை வந்து தொடர்ந்து வச்சிருக்கிறதுங்கிறது நாங்கள் மானிட்டர் பண்ணுறதுக்கு அர்த்தமே இல்லாத ஆகிடும். ஸோ அதனால் இந்த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் the justice எங்களோட special powers article one forty டூவில் இருக்கிற ஸ்பெஷல் பவர்ஸை யூஸ் பண்ணி நாங்கள் இந்த கிரிமினல் கேஸை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து ரெக்கார்ட்ஸை பெருஸ் பண்ணும்பொழுது அவங்க என்ன சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, four twenty, four nought six, one twenty B ஐபிசியில் சொல்லியிருக்காங்க இல்லையா. அதில் என்னென்னா வந்து அவர் வந்து அந்த ஏமாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்தோட செயல்பட்டிருக்காரு அப்படிங்கிறது தான் வரணும். இவர் அப்பப்போ அவர் பே பண்ணிக்கிட்டே இருந்தார். அந்த இனிஷியல் ஸ்டேஜில் அவர் வந்து ஏமாற்று நோக்கில் இருந்தார் இருக்கிற அப்படிங்கிறது உண்மை தான் அப்படின்னாலும், ஆனால் சப்சிக்வெண்ட்டாக அவர் பே பண்ணியிருக்காரு, அந்த அமௌண்ட் இது பண்ணுறாரு, வட்டியும் கட்டியிருக்காரு. ஸோ வந்து கெட்ட நோக்கத்தோட அவர் பண்ணியிருக்காரு, ஏமாற்று நோக்கத்தோட பண்ணியிருக்காருன்னு சொல்ல முடியாது. இன்னொன்று, இது வந்து கிரிமினல் நேச்சர் கிடையாது, இது சிவில் நேச்சர் அப்படிங்கிறதுனால நாங்கள் இந்த இந்த எஃப்ஐஆர் போட்டதை எல்லாத்தையும் குவாஷ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை முடிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்க்கணுன்னு பார்த்தா இதில் கம்ப்ளைனண்ட்டோட கன்சென்ட்டு தேவை அப்படிங்கிறதையும் காம்பவுண்டிங் பண்ணணும்னா கன்சென்ட்டு தேவை அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் தெளிவாக தான் சொல்லியிருக்காங்க. இது படிக்கும் பொழுது எனக்கு ஒரு வழக்கு வந்து ஒரு ஒரு கதை வந்து ஞாபகம் வருது. அதாவது ஒரு எலி ரோடை கிராஸ் பண்ணுறதுக்காக வருதாம். ஒரு பத்தடி தூரம் வந்துருச்சு, நடு ரோடு, ரோடோட வித்து வந்து இருபது அடி அப்படின்னா பத்தடி தூரம் வந்துருச்சு. அப்போது எதிரில் வந்து வண்டி வந்து ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்குங்கன்னொன்னா இது குடு குடு குடுன்னு பின்னாடி அது ரோடை கடக்காமல் வந்த வழியாக திருப்பி ஓடிடுது. திருப்பியும் கொஞ்ச நேரம் கழித்து திருப்பி இப்போ கிராஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு திருப்பியும் ஒரு பத்தடி ஓடுது. இப்போ வந்து ஒரு வண்டி வேகமாக வரச்ச அந்த இதில் வண்டியோட சக்கரத்தில் அடிபட்டு இறந்துடுது.
ஸோ இது ஒரு விதத்தில் பார்க்க போனால் இந்த இந்த எலி வந்து ஒரு பத்தடி தூரம் கடந்தது, வண்டி வருதுங்கிறத பார்த்துட்டு திரும்பவும் பின்னோக்கி ஓடுது. அப்போது பத்தடி கடந்திருக்கு. அந்த பின்னோக்கி போகாமல் மீதி இருக்கிறது இந்த இருபது அடியை, இந்த பத்து அடியை அது தாண்டி இருந்தால் ரோட்டுக்கு அந்த பக்கமே போயிருக்கலாம். ஆனால் ஒரு தவறான முடிவு எடுத்து பின்னோக்கி ஓடுது. சரி, அடுத்தாவது த ஒரு சரியான முடிவு எடுத்திருக்கான்னு பார்த்தா திரும்பவும் ஒரு பத்தடி முன்னோக்கி ஓடுது. ஸோ ஒரு முப்பது அடி தூரம் அது ஓடியும் தன்னோட உயிரை இருபது அடி தூரத்தில் ஓடி இருந்தாலே தன்னை வந்து பாதுகாப்பான இடத்திற்கு போயிடலாம். ஆனால் முப்பது முப்பது அடி தூரம் அது ஓடியும் அது வந்து உயிரிழக்க நேரிட்டது. ஸோ சரியான முடிவெடுக்காத காரணத்தினால தான் இந்த துர்ச்சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன் இந்த கதையை நான் சொல்கிறேன்னா, இந்த வழக்கில் இருக்க புகார்தாரர் பாருங்க, ஒன்று அந்த குற்றவாளிக்கு எதிராக இல்லை சிறை தண்டனை தான் அவர் ஜெயிலுக்கு தான் அவர் அனுப்பணும் அப்படின்னு அவங்க முடிவு எடுத்திருந்தாங்கன்னா அவங்க செட்டில்மெண்ட்டுக்கே போயிருக்கக்கூடாது. செட்டில்மெண்ட்டுக்கு போகிறாங்க, அந்த அமௌண்ட்டை வாங்கிக்கிறதுக்கு ஒத்துக்கிறாங்க ஒத்துக்கிறாங்க அவங்க ஒத்துக்கிறாங்க. ஸோ அதனால ரெண்டு பேரும் பெனிஃபிட் ஆயிடுறாங்கங்கிறதுனால தான். ஆனாலும் அவர் வந்து இந்த இந்த க கன்விக்ட் வந்து அவர் அந்த கண்டிஷன்ஸை அவரால் டைம் ஃப்ரேம் பண்ணிக்கல, திருப்பி கட்ட முடியல. அது உண்மைதான். இவங்க வந்து அதுக்கப்புறம் மேல் நீதிமன்றங்களெல்லாம் அவங்க நாடி வேறு வேறு தேதிகளில் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டில் பே பண்ணுறாங்க. அது நீதிமன்றத்தின் உத்தரவின்படி இவங்க பெற்றுக்கொள்கிறாங்க அப்படின்னாலும் அந்த அமௌண்ட்டெல்லாம் அவங்க வாங்கிறாங்க. ஸோ பேலன்ஸ் டுவெண்ட்டி லேக்ஸ் தான் நிற்கிது. ஸோ ஒன்ஸ் வந்து இந்த இடைப்பட்ட காலத்தில் அவர் வந்து ஒரு ஒரு வருஷம் வேற சிறைக்கும் போயிடுறாரு. சிறைக்கு போயிட்டாரு. நம்மளும் மீதி அமௌண்ட்டை வந்து அந்த அந்த கொடுத்த காசோலைக்கு உண்டான அமௌண்ட்டையும் நம்ம வாங்கிக்கிட்டோம். அப்புறம் ஃபர்தராக ஒரு டென் லேக்ஸ் வந்தும் உச்ச நீதிமன்றம் உத்தரவிடுறது, அதையும் ஒரு பணத்தை கட்டிடுறாரு. அப்படிங்கிறச்ச அதை வாங்குறதுக்கு அவங்க மனசு இல்லாமல், இல்லை இல்லை அவர் ஜெயில் தண்டனைக்கு தான் இன்னும் ஒரு கண்டிப்பாக கண் இது சிறைக்கு தான் போகணும் அப்படின்னு சொன்னால் அப்படின்னு எடுத்த அவங்க முடிவு தான் தவறானது. அதனால் என்ன ஆயிடுச்சு, இப்போது அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேயே வந்து அவங்களுக்கு தேர்ட்டி லேக்ஸ் கோர்ட்டில் டெபாசிட் பண்ணியிருக்காங்க. அதை வாங்காமல் விட்டதுனால அந்த தேர்ட்டி லேக்ஸ்க்கு உண்டான வட்டி என்ன எவ்வளோ கிடச்சிருக்கும் இல்லைங்களா? இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் உச்சநீதிமன்றம் இல்லை நீ சம்மதம் கொடுக்கலன்னா என்ன, நாங்கள் எங்களோட பவர்ஸ் யூஸ் பண்ணி குவாஷ் பண்ணுறோன்னு பண்ணிட்டாங்க பாருங்கள். இப்போது அந்த வட்டி தேர்ட்டி லேக்ஸ்க்கு ஒரு வருஷம் முன்னாடி கிடச்சிருக்க வேண்டியதை அதுவும் அந்த வட்டி தொகையும் அவங்க கை நழுவ விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் இந்த நீதிமன்றத்தின் நடவடிக்கை அப்படிங்கிறதே சில பேருக்கு வந்து புரியாததாக இருக்கும். அதை ஊன்றி கவனிச்சா சரியானதாக இருக்கும். இப்போது பூனை பாருங்களேன், தன்னுடைய குட்டிகளெல்லாம் வந்து தன்னுடைய பூனையோட பல்லை பார்த்துருக்கீங்களா? இவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். ஆனால் அதே பல்லை வச்சு தான் கடித்து தன்னுடைய குட்டிகளெல்லாம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பிக்கும். அந்த பல்லை வச்சு கடித்து அது தூக்கிட்டு போனாலும் அந்த குழந்தைகளுக்கு எந்த விதமாக அந்த பல்லை வச்சு எடுத்துகிட்டு போனாலும் அந்த குழந்தைங்களுக்கு எந்த விதமான பூனைக்குட்டிகளுக்கு எந்த விதமான காயமும் ஏற்படாது. அந்த அளவுக்கு அந்த ஷார்ப்பான பல்லை வச்சு அழகாக தூக்கிட்டு போகணும். ஆனால் இதுவே ஒரு எலி அது கையில் சிக்குனா அதே கூர்மையான பல்லை வச்சு தான் அந்த எலியை பீஸ் பீஸாக ஆக்கி தன்னுடைய உணவாக கொள்ளும். ஸோ அந்த கூர்மையான பல்லை வச்சு தன்னுடைய குட்டிகளை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்கவும் தெரியும். அது தன்னுடைய உணவை வந்து எப்படி அந்த பல்லை வச்சு சாப்பிடணும் அப்படிங்கிற தவறு செஞ்சு அதை அந்த ஒரு தன்னுடைய இரையை வந்து எப்படி எடுத்துக்கணுங்கிறது தெரியும். அது மாதிரி தான் நீதிமன்றம்னு சொல்லணும். நீதிமன்றத்திற்கு விட்டு கொடுக்கவும் தெரியும். இந்த புகார்தாரர்கிட்ட சம்மதம் கொடுக்குறாங்களா கேளுங்க, காம்பவுண்ட் பண்ணிக்கிறாங்களா அப்படின்னு அவங்களுக்கான கால அவகாசம் கொடுத்து அவங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடு செய்வதற்காக ஒரு வட்டியும் சேர்த்து அந்த பணத்தை திருப்பி அந்த குற்றவாளிகிட்டேருந்து வாங்கி கொடுக்கவும் தெரியும். இல்லை இல்லை வீம்புக்காக சம்மதம் கொடுக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறவங்கள தள்ளி விட்டுட்டு அதுக்கு சரியான நீதி வழங்கவும் நீதிமன்றங்களுக்கு தெரியும். அது நம் பார்க்கும் கண்ணோட்டத்தை பொறுத்தது அப்படின்னு தான் சொல்லணும். இது போன்ற மென்மேலும் சட்ட தகவல்களை உங்களுக்கு தெரிந்து கொள்வதற்காகத்தான் நாங்கள் இந்த சங்கடம் தவிர்க்கும் சட்டம் அப்படிங்கிற ngo மூலமாக இந்த வீடியோ பதிவுகளெல்லாம் போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் தெரிஞ்சவங்க உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எங்களுக்கு மென்மேலும் ஊக்கம் அளிக்கும். மீண்டும் இன்னொரு சட்ட தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.